எனக்கு நிரூபிக்க இயலும் என்னிடத்தில் ஆதாரம் இருக்கிறது நீங்கள் தயாரா இந்த மாதிரி யாராவது சொன்னானே ஆனால் அதை நீங்க என்ன செய்யலாம் நீங்கள் இந்த தௌ ஜமாத்தை பத்தி சொன்னாலும் தௌ ஜமாத்த நிறுக்கலாம் நீங்க இந்த மாதிரி கேள்வி கேட்டிருக்கிறார்கள் நிரூபிக்கிறதுக்கு தயார் என்று சொல்கிறார்கள் நிரூபிக்கலாம் ஏழாவது ஆனா இதுதான் உண்மை மறுக்க தயாராங்கிறான் இப்படி ஒரு கான்செப்டே சில இல்ல மறுக்க தயாராங்கிற கான்செப்டே என்ன இல்ல எவன் குற்றம் இஸ்லாத்திலையும் கிடையாது உலகத்திலையும் கிடையாது உலகத்தில் என்னது அல் பையனத்து அல் முத்தி ஒருத்தன் வாதிடக்கூடியவன் ஆதாரத்தோடு சொல்ல வேண்டும் இது ஹதீஸ் நபிகள் நாயகம் சல்லா உலை செல்லம் அவர்கள் குற்றம் சுமத்துவதற்கு நமக்கு தந்த வழிமுறை தான் உலகத்தில் உள்ள எல்லா நீதிமன்றங்களும் எல்லா நாட்டு சட்டங்களும் அடிப்படையாக கொண்டு இதை வச்சிருக்கிறாங்க குற்றத்தை சுமத்தியவர்கள் தான் நிரூபிக்க வேண்டும் குற்றம் சுமத்தப்பட்டவன் யார் மீது எதை வேண்டாலும் சுமத்தலாம் நான் இவன் இதை செஞ்சான்னு ஒருத்தர் சொல்வதா இருந்தா நீ பார்த்தான சொல்லணும் ஆதாரம் தானே சொல்லணும் செஞ்சான்னு உனக்கு சொல்ல முடியும்னு சொன்னா அதை நிரூபிக்க முடியாதானே சொல்லணும் நிரூபிக்காம நீ நீ பொய்யம் தானே அர்த்தம் என்று ஒத்தவரியில அலட்சியப்படுத்துற விஷயங்களுக்கு அது உள்ள நுழைஞ்சுக்கிட்டு அதுக்கு பதில் சொல்லிட்டு நீ அப்படி செஞ்சிய நான் அப்படி செஞ்சியன்னு பதில் சொன்னா அப்ப நம்ம எங்க போய்கிட்டு இருக்கிறோம் நம்முடைய நேரம் எங்க போய் கொண்டிருக்கிறது நம்முடைய மருமையுடைய நன்மைகள்லாம் எப்படி இந்த மாதிரியான ஒரு அடிப்படையில் நம்ம கவனமாக இருக்கிறத நீ பார்க்க வேண்டும் அடுத்து என்ன செய்யறாங்கன்னு கேட்டா இதுல அவதூறுகள் தான் அதிகமாக இந்த மாதிரியான குரூப்ஸுகள்ல சேர்ந்து கொள்வதனாலயோ அதுல நம்மளை ஒரு அங்கமாக வைத்துக் கொள்வதனாலயோ ஒன்னு அவதூறு சுமத்தியவர்களாக நீங்க ஆக வேண்டும் இல்லை என்றால் எவனுடைய அவதுரையை நீங்கள் பரப்பி நீங்களும் பொய்யராக மார்க்கத்தில் பொய்யர் என்கிற ஒரு நிலைப்பாட்டுக்கு உள்ளாகி அதற்கான தண்டனையை பெற வேண்டிய நிலைக்கு ஆளாக வேண்டி இருக்கும் இதை கவனத்தில் அடுத்து என்னன்னு கேட்டா இதுல எல்லாமே போலி செட்டப் இந்த குரூப்புகள் சொல்றாங்க பாருங்களேன் அவன் எல்லாம் முதுகெலும்பு இல்லாதவர்களும் நான் தான் என்று முன்வராதவர்களும் கோளைகளும் கோழைகளும் இவர்கள் தான் என்ன செய்வாங்க இந்த குடும்பங்கள்ல குரூப்புகள்ல நடத்தக்கூடியவர்களாகவும் ரொம்ப பெரிய ஆர்வம் காட்டக்கூடிய என்ன செய்யணும் நான் தான் இந்நாள் இந்நாளி இந்த குரூப் சேர்ந்திருக்கிறான உன்னுடைய குரூப்பில் சேர்வதாக இருந்தால் உன் புகைப்பட